வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பாஸ்டா சாப்பிடணுன்னா நம்ம ஹோட்டலுக்கு தான் போகணுன்ட்டு இல்லைங்க, வீட்டிலே எளிமையான முறையில் பாஸ்டா செய்யலாம். இது வந்து நான் வந்து ட்ரை ஃப்ரூட்டில் உலர் திராட்சையை கொண்டு பட்டர் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாஸ்டா செய்ய ஒரு கப்பு பாஸ்டா எடுத்துக்கோங்க. அதை எளிமையான முறையில் வேக வச்சு பத்து நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாஸ்டா ஒரு கப், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. அடுத்து கோஸை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கஸ்தூரி மெத்தி வந்து கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. அடுத்து மசாலா பொருள் என்னன்னு பார்க்கலாம். இதற்கு மசாலா பொருள் வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன். அவ்வளோதாங்க. இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வைக்கிறதுக்கு முன் குக்கர் எடுத்துக்கோங்க. பாஸ்டாவை குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். அந்த பாஸ்டா நனை நனையிற அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மூடி மூடி வச்சு ரெண்டு சவுண்டு வந்ததும் இறக்கிடுங்க. ஆவி அடங்கினதும் திற திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு வானிலையில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம வெங்காயம், பட்டை கிராம்பு எதுவுமே தேவையில்லைங்க. வெங்காயம், கோஸு, தக்காளி, நம்ம சொன்ன அத்தனை பொருளை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே ஒரு சேர நம்ம வடைச்சட்டியில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் நீங்கள் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொடமிளகா கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கொடமிளகா இருந்தால் கூட நீங்கள் பொடியாவோ இல்லை பெரிய கொஞ்சம் நீளமாக வந்து கொடமிளகாவை சிப்ஸு சிவரத்தில் சீவி அதை கூட நீள வாக்கில் வெங்காயம் போல் சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து நான் வைப்போம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதங்கி எடுத்து மசாலா பொருள்லாம் ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. மற்ற அனைத்து பொருட்கள் கோஸெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கோஸு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கஸ்தூரி மெத்தி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். பட்டரில் வந்து பாஸ்டா செய்கிறது நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி எடுத்து பாருங்கள். நல்லா வதங்கினதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டதுனால உதிரி உதிரியாக நமக்கு பாஸ்டா கிடைக்கும். அதை வந்து எடுத்து நல்லா வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. அதில் கொஞ்சம் தண்ணி இருக்காது, இருந்தால் நீங்கள் வந்து அதையும் வடைச்சட்டியில் சேர்த்து ஊற்றலாம் அந்த தண்ணியோட. இப்போ எனக்கு தண்ணி கரெக்டாக இருந்ததுங்க. அதனால் நான் இப்போ நல்லா வதக்கி கொடுக்குறேன். தண்ணி வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் குறைச்சி வேக வைங்க. உங்களுக்கு அதிகமாக எடுத்தால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். வதக்கினதும் நம்ம மசாலாலாம் சேர்க்கலாம். மசாலா எல்லாம் அப்படியே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தூவி விடுங்க.
செய்கிறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம குக்கரில் பாஸ்டா வேக வச்சிட்டோம்னா சீக்கிரமே வெ வேலையை முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி கொடுங்க. நம்ம பெரட்டி கொடுத்து கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் வந்து திருப்பி ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். நான் இப்போ பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துருக்கேங்க. பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுங்க. கடைசியாக வந்து சாஸ் இறக்குற ஸ்டேஜில் சாஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சாஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுக்கலாம். தக்காளி சாஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது வீட்டில் எப்போவுமே நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தக்காளி சாஸை நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் தான் இதில் தூக்கலாக தெரியணும். இனிப்பு வந்து காரத்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி சாஸு காரம் எல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்கும். கம கமன் வாசனையோடு நம்ம பட்டை கிராம்பு பிரிஞ்சி எல்லாம் எதுவுமே சேர்க்கல. ரெடி ஆகிடுத்துங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து உலர்ந்த திராட்சை வந்து உலர்ந்த திராட்சை ஒரு ஆறு சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. ரெடி ஆகிடுது பாஸ்டா. இப்போ நீங்கள் வந்து நான் ஏற்கனவே இதையே கொ கொத்தமல்லிலாம் போட்டு நான் வந்து வதக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி போடலை, நீங்கள் தேவைப்பட்டால் கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. இப்போ சூப்பராக அருமையாக கருப்பு ட்ரை திராட்சை பாஸ்டா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.